தமிழகத்திற்கு ரெட் அலர்ட், அதனைத் தொடர்ந்து ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டுள்ள சூழலில் நிறத்தில் அடிப்படையில் எச்சரிக்கை விடுக்கப்படுவது எப்படி, அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை விவரிக்கிறது இந்த தொகுப்பு.
கொடூர கோடை வெப்பத்தில் தகித்த தமிழக மக்கள் நிம்மதி பெருமூச்சு விடும் அளவிற்கு மழை பெய்து வருகிறது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பெய்யும் மழையால் அருவிகளில் நீர் கொட்டுவதும் ஆறுகளில் நீர் செல்வதும் மகிழ்ச்சியை ஏற்படுத்துவதோடு சில சமயம் மே மாதம் டிசம்பராக மாறுகிறதா என்றெல்லாம் கேட்க தோன்றுகிறது. அணைகளில் நீர்த்திறப்புக்கு மத்தியில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் காட்டாற்று வெள்ளம் ஏற்படலாம் என சுற்றுலா பயணிகள் எச்சரிக்கப்பட்டுள்ளனர். டிசம்பர் மாதம் போலவே மழைக்கான ரெட் மற்றும் ஆரஞ்சு அலர்ட்டை விடுத்துள்ளது வானிலை ஆய்வு மையம். பொதுவாக மழை, வெயில், புயலின் போது வானிலை மாற்றங்கள் தொடர்பான எச்சரிக்கையை நிறத்தில் அடிப்படையில் வெளியிடுகிறது வானிலை மையம். மாநில அரசாங்கத்தின் பல துறைகளும் மக்கள் பாதுகாப்பு மற்றும் வெள்ளத்தடுப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் வகையில் இந்த எச்சரிக்கை விடப்படுகிறது. இதில் மழையை பொறுத்தவரையில் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அறுபத்தி நான்கு மில்லிமீட்டர் அளவுக்கு மழை பெய்ய வாய்ப்புள்ளது என்றால் பச்சை நிற எச்சரிக்கை விடுக்கப்படுகிறது. இது இயல்பான மழை பொழிவு. அதுவே இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அறுபத்தி நான்கு புள்ளி ஐந்து மில்லிமீட்டர் முதல் நூற்று பதினைந்து புள்ளி ஐந்து மில்லிமீட்டர் வரை மழை பெய்யலாம் என்றால் மஞ்சள் எச்சரிக்கை விடப்படுகிறது. கனமழை, அடைமழையை வகைப்படுத்தப்படும் மஞ்சள் எச்சரிக்கையானது பெரிதாக பாதிப்பு இருக்காது. ஆனால் எச்சரிக்கையாக இருப்பது அவசியம் என்பதை குறிக்கிறது. அதே நேரத்தில் இருபத்தி நான்கு மணி நேரங்களில் நூற்று பதினைந்து புள்ளி ஆறு மில்லிமீட்டர் முதல் இருநூற்று நான்கு புள்ளி நான்கு மில்லிமீட்டர் வரையில் மழை பெய்யலாம் என்றால் ஆரஞ்சு எச்சரிக்கை விடப்படுகிறது. பெருமழை மற்றும் மோசமான வானிலையை குறிக்கும் இந்த எச்சரிக்கையானது சாலை மற்றும் ரயில் போக்குவரத்து பாதிக்கப்படலாம். மக்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தேவையின்றி வீட்டை விட்டு வெளியே வருவதை தவிர்க்க வேண்டும் என்பதற்கான அறிவுறுத்தலாகும். அதே நேரத்தில் ரெட் அலர்ட் என்பது வானிலை ஆய்வு மையம் பிறப்பிக்கும் அதிகபட்ச எச்சரிக்கை. அதாவது இருநூற்று நான்கு புள்ளி ஐந்து மில்லிமீட்டர் அல்லது அதற்கு அதிகமாக மழை பெய்ய வாய்ப்புள்ள போது விடுக்கப்படும் எச்சரிக்கையே ரெட் அலர்ட். இந்த எச்சரிக்கையானது மனிதர்கள் மற்றும் கால்நடைகள் உயிரிழப்பு, சாலைகள் மற்றும் கட்டிடங்களுக்கு சேதம் என்ற மிக மோசமான வானிலையை குறிப்பதாகும். நிறங்கள் அடிப்படையிலான இத்தகைய எச்சரிக்கையின்படி மத்திய மாநில அரசுகள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை மேற்கொள்ளும் சூழலில் இதுகுறித்து சமூக வலைதளங்களில் பரப்பப்படும் செய்திகள் குறித்து மக்கள் பீதியடைய வேண்டாம் என்பது பொதுவான அறிவுரையாக இருக்கிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.